சரி, ஏதோ பகவானை பத்தி நாலு விஷயம் தெரிஞ்சுட்டேன்னாலும் காலாகாலமா எவ்வளவோ பாபங்கள்லாம் பண்ணியிருக்கேனே, இத்தனை பாபங்கள் கொண்டவனா, இதுக்கு இவன் இருந்து இல்லாமலே போயிருக்கலாங்கிற எண்ணம் கூட வந்துடும். ஒண்ணுமில்ல ஜீரோனாலும் பரவாயில்ல, ஏதோ பகவானை பத்தி தெரிஞ்சுன்னு இருக்கான், ஆனா பழைய அக்கௌண்ட் எல்லாம் எடுத்து பார்ப்போம்னு பார்த்தா ஒரே பாப கணக்கா இருக்கேன்னா, ராமானுஜர் தம்முடைய கருணையால் அடியனின் பாபங்களையும் போக்கினார். அந்த பாபங்கள் எப்படிப்பட்டவைனா, மருள் சுரந்த, மருள்னா அறியாமை மயக்கம்னு அர்த்தம். மருள் சுரந்த என்றால் அறியாமையும் மயக்கத்தையும் உண்டாக்கக்கூடிய பாபங்கள்னு அர்த்தம். ஏன்னா நம்ம நிறைய பாபம் பண்ண பண்ண அந்த கர்மா என்ன பண்ணிடும், ஆத்மாவுடைய ஞானத்தையே மறைத்து விடும், அறியாமையில் தள்ளிவிடும். அப்ப மருள் சுரந்த அஜ்ஞானத்தை கொடுக்கக்கூடிய முன்னை, முன்னைனா தொடக்க புள்ளியே தெரியாதன்னு அர்த்தம். நீ எந்த காலத்துல பாபம் பண்ண ஆரம்பிச்சேன்னா நமக்கு என்ன தெரியும், ஏதோ மாறி மாறி பல பிறப்பும் பிறந்துன்னு பிறந்துட்டே இருக்கும். அப்போ முன்னை ரொம்ப முன்னாடி தொடக்க புள்ளிங்கிறதே எப்போன்னு தெரியாத அளவுக்கு பாபம் பண்ணியிருக்கோம். அடுத்து பழவினை, பழனா பழமையானன்னு அர்த்தம். முன்னைனாலே தொடக்கம் இல்லைன்னு சொல்லியாச்சு, அப்புறம் பழமையானன்னு வேற இருக்கேன்னா இந்த பழமைங்கிறது என்னன்னா அப்பல இருந்து தொடர்ச்சியா பாபம் பண்ணிட்டே இருக்கும். அதாவது எப்பயோ ஒரு காலத்துல பாபம் பண்ண ஆரம்பிச்சார், அப்புறம் நல்லவரா இருக்காருன்னா பரவாயில்ல, முன்னாடி ஆரம்பிச்சது பழவினை, அந்த பழைய காலம் தொடங்கி இந்த காலம் வரை பழமையான தொடர்ச்சியான பல பல பாபங்கள் பண்ணிட்டே வரேன். அப்போ அஜ்ஞானத்தை கொடுக்கக்கூடிய பாபங்கள், தொடக்க புள்ளி தெரியாத பாபங்கள், தொடர்ந்து செய்து வந்த பழைய பழைய பல பல பாபங்கள் இத்தனையும் ராமானுஜர் என்ன பண்ணாராம், அறுத்து இல்ல வேர் அறுத்துன்னுட்டார். அந்த பாபங்களை மட்டும் ராமானுஜர் அறுத்தார்னா இந்த வேர் மட்டும் மிச்சம் இருந்ததுன்னா மறுபடியும் கிளைத்து வரும். அதாவது பாபத்துக்கெல்லாம் வாசனைன்னு ஒண்ணு சொல்லுவா, மென்டல் இம்ப்ரிண்ட்னு இருக்கும். பாபம் பண்ணி அந்த பாபத்தை போக்கினாலும் கூட அந்த பழைய வாசனையில மீண்டும் பாபம் பண்ண வாய்ப்பு இருக்கு. ராமானுஜர் என்ன பண்ணிட்டாராம், வாசனைங்கிற வேரோட சேர்த்து அறுத்துட்டாராம். இனி பாபம் பண்ணணுங்கிற எண்ணமே வரக்கூடாது, வாசனை ருச்சி எதுவுமே இல்லாதபடி மொத்தமாக என் பாபங்களை அறுத்து கொடுத்து இனி பாபம் பண்ணக்கூடாதுங்கிற எண்ணத்தையும் கொடுத்தவர் ராமானுஜர். அப்போ மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து அறியாமை தரக்கூடிய தொடக்க புள்ளி தெரியாத நீண்டகால அத்தனை பாபங்களையும் மொத்தமாக வேரோடு களைந்து கொடுத்தார் ராமானுஜர். இது ரெண்டாவது அனுகிரகம்.